ஹை ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம முடக்கத்தான் பிச்சுட்டு வந்தது. நல்லா ஒரு கைப்பிடி வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். மிக்சி ஜாரில் போட்டுக்கிட்டு ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்குவோம். அது கூட முடக்கத்தானையும் ஜீரகத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டேன். இப்போ அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலையும் நம்ம தோட்டத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த காஷ்மீர் மிர்ச்சி காஷ்மீர் மிர்ச்சி வந்து ஒரு ரெண்டு போட்டுக்கிறேன். இது காரம் ஜாஸ்தி இருக்காது. இந்த பாருங்க, அரைச்சிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் வலுவலுப்பாக தான் இருக்கும். இப்போ நம்ம தோசை மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை கரெக்டாக ஒரு கரண்டி இருந்திருக்கு. அது தோசை மாவில் மிக்ஸ் பண்ணி நம்ம தோசை ஊற்ற போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ தோசை ஊற்றிக்கலாம். வாங்க இப்போ தோசை ஊற்றிக்கலாம். கல் சூடாயிடுச்சு. மாவும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். சாஃப்டாக வேணுங்கிறாங்க சாஃப்டாகவும் சுட்டுக்கலாம். மொறு மொறுன்னு வேணுங்கிறாங்க மொறு மொறுன்னு சுட்டுக்கலாம். தோசை வெந்திருக்கு, திருப்பி போட்டுடலாம். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆயிடுச்சு. தோசை சுட்டுட்டு வந்தாச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். தேங்காய் சட்னி கூட நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி தான் பண்ணியிருக்கேன் நான் இன்றைக்கி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நீங்களும் மாடியில் இடம் இருந்தாக்க இந்த மாதிரி ஆயுர்வேதிக் ஏதாவது வச்சு கீரை செடிகளை வச்சு இதை மாதிரி ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. Thanks for வாட்சிங்.